வணக்கம். முன்னாடிலாம் இது என்னது அப்படின்னே தெரியாமல் இருந்த ஒரு விஷயம் இப்போ வந்து சொல்லுவாங்க, என்ன பாவம் பண்ணாங்களோ இப்படி குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து அது வந்து autism அப்படிங்கிற ஒரு பேரால் அழைக்கப்பட்டு அந்த குழந்தைய வந்து இறைவன் வந்து நல்ல மனம் கொண்டவர்களை தெய்வத்துக்கு ஒப்பானவங்க வீட்டில் தான் அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி இப்போ வந்து இருக்கு. autism பாதிக்கப்பட்ட குழந்தைகளை நார்மல் குழந்தைகளை விட திறமைய திறமைசாலிகளாக மாற்றிடுறாங்க பெற்றோர். வெளி வெளியே கொண்டு வந்து இது தெரியாமல் இருக்கக்கூடாது, உள்ளக்கையே வச்சு வச்சு இருக்காமல் நார்மலான குழந்தைகளை விட அதுகளுக்கு இருக்கிற ஒரு திறமையை வெளிக்கொணர்ந்து அவங்கள நான் சாதாரண குழ அசாதாரண அசாதாரணமான ஒரு குழந்தைகளாக மாற்றிடுறாங்க. அதை நிறைய பார்த்துருக்கோம். நான் பாடுறதுல பல விஷயங்கள்ல இந்த மாதிரி அந்த குழந்தைகள் இருக்கிறத திறமை செய்யாத திறமைசாலிகளாக இருக்கிறத பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று குழந்தைகள் தொடர்ச்சியாக ஒரு தாய்க்கு மூன்று குழந்தைகள் வேலை அன்னன்னைக்கு வேலைக்கு போனாதான் வருமானம். அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கு மூன்று குழந்தைகள் அவங்க எப்படி தான் சமாளிச்சாங்களோ தெரியல. ரொம்ப நாள் வரைக்கும் அவங்க அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வயசு ஆகிற வரைக்கும் அவங்க எப் அவங்க எப்படி சமாளிச்சாங்கன்னு தெரியல. வேலைக்கு போனாதான் பிள்ளைங்களை கவனிக்க முடியும், காசு கிடைக்கும். பிள்ளைங்களை க பார்க்கலைன்னா அதுங்கள் அதுகள் நிலைமை சொல்ல முடியாது. அப்படி இருந்தவங்களுக்கு இந்த பேப்பர்லெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்ப் கிடைச்சது. இப்போ இருக்கிற பெற்றவங்களும் வந்து அந்த குழந்தையெல்லாம் நல்ல முறையில் பார்த்துக்கிறாங்க. அதுகிட்ட வேறு எக்ஸ்ட்ரா ஒரு ஏதாவது ஒரு திறமை இருந்தால் அதை வெளிக்கொணர்ந்து அந்த குழந்தையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறாங்க, அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து அவங்களாம் தெய்வத்துக்கு சமம். இப்படி ஒரு குழந்தை இருக்கிற ஒரு வீடு எனக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்க வீடு. ஆனால் நான் அவங்கக்கிட்ட கேட்கல, அதனால நான் அதை பற்றி அவங்க பேர் இதெல்லாம் சொல்லலை.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைக்கு இப்போ வயசு நாற்பது வயசு. நாற்பது வயசான குழந்தைய அவங்க அவங்க குழந்தை மாதிரி தானே பார்த்துக்கிறாங்க. நேரத்துக்கு சா சாப்பாடு கொடுக்கறதாகட்டும், அதை குளிக்க வைக்கிறதாகட்டும், மலம் அள்ளுறதாகட்டும், சலிக்காம செய்கிறாங்க. ஒரு குழந்தை எப்படி கொடுத்த க கணவ கடவுள் இன்னொரு குழந்தைய ஒரு சாதாரணமான ஒரு குழந்தைய கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு ரெண்டு குழந்தையாவும் சந்தோஷமா இருப்பாங்க இருந்திருப்பாங்க. ஆனால் அதை ஒரு குழந்தையோட குழந்தையே இல்லை அவங்களுக்கு. ஆனால் அந்த ரெண்டு பேரும் தெய்வத்துக்கும் மேலானவங்க. தெய்வத்துக்கு மேலானவங்கன்னு சொல்றதை விட சொல்லுவாங்க பாருங்க, மாதா பிதா குரு தெய்வம், மாதாவுக்கு அப்புறம்தான் எல்லாமே. அப்ப அந்த பெற்றவங்களுக்கும் மேல அவங்க, அது என்ன பிறவின்னு சொல்லவே முடியாது. அந்த பெற்றவங்களுக்கும் மேல அப்படி அந்த குழந்தைய பார்த்துக்கிறது. எங்கே போனாலும் கொண்டுட்டு வருவாங்க குழந்தைய. கடைசி வரைக்கும் அந்த குழந்தைக்கு வந்து எழுந்திருச்சு நடக்கவே இல்லை, உட்காரவே இல்லை, அப்படியே படுக்கையிலே தான். படுக்கையிலேயே இருக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு கொஞ்சம் ஈஸி சேர் மாதிரி வச்சு அது சாஞ்சு இருக்கிற மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்க. மனசார நம்ம போனால் அந்த குழந்தைய பற்றி நமக்கு ஒரு தலைவலி காய்ச்சல்னா கூட அடுத்தவங்ககிட்ட சொல்லி உடனே புலம்பிடுவோம். அவங்க வந்து நம்ம போனால் அவ்வளோ ஒரு சிரிச்ச முகத்தோட, மனசார நான் அந்த ப குழந்தைக்கு ஒரு பிஸ்கட் கூட வாங்கிட்டு போனதில்லை. ஒரு சிரிச்ச முகத்தோட நமக்கு விருந்து கொடுப்பாங்க. அதுதான் எனக்கு வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம். நமக்கு விருந்து கொடுத்து நம்ம மனசு கோணாம சிரிச்ச முகத்தோட நம்ம வீட்டுக்கு வந்துருக்கோட்ட நம்ம கஷ்டத்தை சொல்ல வேணாம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணம்ங்கிற கூட இருக்காது போல அவங்களுக்கு. ஆனால் நம்ம வந்து எனக்கெல்லாம் சின்னதாக ஒரு கஷ்டம்னாலும் நான் சொல்லி புலம்ப தான் செய்வேன். ஏ எனக்கு நான் படுற அவஸ்தை வந்து இப்போ வந்து முன்னாடிலாம் அதுக்கு பைத்தியம் அப்படிங்கிற பேர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு மனநலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்படி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுவேன். அப்படியே கட்டிலே படுத்துருவேன், சோர்ந்து போய் படுத்துருவேன். ஆனால் வேலையாகட்டும், அந்த அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு எவ்வளோ வேலையாக இருக்கட்டும் பார்ப்பாங்க, என்ன செய்கிறணுமோ செய்வாங்க. ஒரு நாளும் அவங்க சோர்ந்து என் குழந்தையால் எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லியோ செய்தோ நான் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு தெய்வத்தாய் அப்படின்னு தான் சொல்லணும்.
வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு இடத்துல அதை சந்திப்போம். அப்போ தான் எட்டி பார்த்துட்டு வருவேன். எல்லாரும் வெளியில் இருப்பாங்க. கோ அந்த கோவிலுக்கு கோவில் குலதெய்வம் கும்பிட போவோம். அப்போ வந்து எல்லாரும் வந்திருப்பாங்க. எல்லாரும் கீழே நடமாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை மட்டும் உள்ளக்கையே வண்டிக்குள்ளேயே இருக்கும். இப்போ வந்து அந்த குடும்பத்து பெரியவங்கெல்லாம் மறைஞ்சிட்டதுனால அவங்கவுங்க தனித்தனியாக வர்றாங்க. அந்த அவங்க வந்து வந்திருப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், வரல. நான் பார்த்து என்ன செய்ய போகிறேன்? எனக்கு ரொம்ப ஒரு குற்ற உணர்ச்சி. அந்த குழந்தை அங்கே போகும்போது ஒரு ஒரு பத்து ரூபா பிஸ்கட் கூட நான் வாங்கிட்டு போனதில்லை. இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதுலேருந்து மாறுபட்டு சிலர் இருக்காங்க. இதுலேருந்து மாறுபட்டு சிலர் இருந்து இருக்காங்க. நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். ஆனால் அவங்களையும் சொல்ல விரும்பலை, இவங்களையும் சொல்ல கஷ்டப்படுத்த விரும்பலை. இது ஒரு சாதாரண தலைவலி, கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி அப்படின்னு புலம்புற நமக்கு அவங்களுக்கும் அது இருக்கும்ல, அவங்களுக்கும் அது இருக்கும். அதை சொல்லாமல் நினைக்காம எனக்கு ஆண்டவன் கொடுத்த பிரசாதம் இது அப்படின்னு சொல்லி அந்த பார்த்துக்கிறவங்கள நினச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு கூடிய ஆச்சரியமாக இருக்கும், வருத்தமாகவும் இருக்கும் ஒரு பக்கம். இப்படி இந்த மாதிரி இருக்காங்களே இவங்களுக்கு வந்து இந்த இந்த செயலுக்கு இறைவன் கொடுக்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா முக்தி. அடுத்தொரு பிறவிங்கிற இல்லாத நிலையை தான் ஆண்டவன் கொடுப்பார். முக் முக்திங்கிற பிறப்பில்லாத நிலையை தான் ஆண்டவன் கொடுப்பார். நினைச்சாலே மனசு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அப்படி பிறப்பறுத்த ஒரு பிறப்பற்ற நிலையை தான் ஆண்டவன் கொடுக்கறதுக்காகத்தான் இப்படி ஒரு சோதனையை கொடுத்து அவங்க அவ்வளோ தூரம் அந்த குழந்தைய பார்த்துக்கிறத நினைக்கும் போது ஆச்சரியமாகவும் இருக்கும், வருத்தமாகவும் இருக்கும். சரி, ஏதோ நினைச்சேன் உங்ககிட்ட சொல்லணும்னு சொன்னேன். இது மாதிரி எத்தனை தெய்வத்தாய்கள் இருக்கிறாங்களோ தெரியாது. நமக்கு எல்லாருக்கும் இறை இறைவன் வந்து நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு போயிட்டு வரேன்.